இயேசுவில் அன்புக்குரியவர்களே, அருளின் காலத்தில் இந்த மூன்றாம் ஞாயிறை நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். தவக்கால மூன்றாம் ஞாயிறு. நாம் கனி தரும் அத்திமரமா? நாம் நிச்சயமாக நல்ல கனிகளை கொடுக்காவிட்டால் நாம் வேரோடு அழிக்கப்படுவோமா? நமக்கு தீர்ப்பு நிலை இருக்கிறதா என்று பலவாறு பலவிதமான கேள்விகளை எழுப்புகின்ற ஒரு யதார்த்த உண்மைகளை சொல்லித் தருகின்ற வார்த்தைகளாக இந்த மூன்றாம் தவக்கால ஞாயிறு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, திமோத்தி 2:5 சொல்லுகிறது, கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். பரிந்துரை, பரிவு, இரக்கம், கருணை, மன்னிப்பு, எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ளுதல், இவை கிறிஸ்துவத்தின் மதிப்பீடுகளாம். ஆபிரகாமின் பரிந்துரையை சோதோமை காக்க முடியவில்லை. ஆனால் அவரை விட மேலானவரின் பரிந்துரை மனுக்குலத்தை காத்தது என்பதுதான் உண்மையின் சரித்திரமாக இருக்கிறது. ஆம் ஐயா, இந்த ஆண்டு இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன், அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி வீழ்த்தி விடலாம் என்று லூக்கா 13:8-9 அத்திமரத்தை பற்றி அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம் தந்தை தாம் செய்யவிருக்கும் தீங்கை குறித்து காலம் தாழ்த்துபவர், நம் நன்மை தனத்தை பெரிதுபடுத்துபவர். நாம் வரும்போது அள்ளி அரவணைத்து முத்தமிட்டு நம் கைக்கு மோதிரமும் நம் கால்களுக்கு காலணியும் புதிய ஆடையும் அணிவித்து விருந்து கொண்டாடுபவர். இவரா நம் அழிவை விரும்புகிறார், இவரா நம் அழிவை விரும்புகிறார் என்று சற்று சிந்திப்போம். அவர் நம்மை ஒருபோதும் அழிப்பவராக இல்லை. அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள் என்பதை நமக்கு தெளிவுற உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, இவரை தாம் இக்கட்டான இடையூறான இந்த உலகில் நம்மை நாளும் அரவணைத்து தீங்கிலிருந்து வழிநடத்துபவர். இவரே வல்லமையின் தேவன், இவரே நமக்கு ஆற்றல் தருபவர். என்னத்தான் அத்திமரத்தின் கோடாரியை வைத்து வெட்டிவிடுவேன் என்று பயம்புறுத்திடினும் அவை அனைத்தும் தன் மகன் தீமையை விட்டு விட வேண்டும் என எடுக்கும் ஒரு தாயின் வாஞ்சை போராட்டம் போன்றதாகும். அன்பார்ந்தவர்கள், எப்பொழுதெல்லாம் இஸ்ரேல் வழி தவறி சென்றார்களோ அப்பொழுதெல்லாம் தண்டனை என்னும் பிரம்பை கையிலெடுக்க தயங்காதவர். அடியின் வலி தாங்காது அழுத இஸ்ரேலின் குரல் கேட்டு தம் மனதை மாற்றி அதற்கு வாழ்வளித்தவர். நம் இறைவன் நம் வாழ்வை வழிநடத்துபவர்.
வெட்டி வீழ்த்திட மாட்டார். ஆனா வாய்ப்புகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எப்படி ஒரு தாய் தன் மகனுக்கு தந்தையிடம் பரிந்து பேசுபவரோ அதே போல இங்கு நமக்காக சகோதரனாய் இருக்க வேண்டியவர் தாயாய் மாறி தந்தையாம் இறைவனிடம் நாளும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இதைத்தான் நாம் பழைய ஏற்பாட்டிலே காண்கிறோம். இதைத்தான் முதல் வாசகம் இரண்டாம் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. மனிதன் சார்பாக இறந்த அவர்களுக்கு நேர்மையானதை கற்பிக்கும் ஒரு ஆயிரத் தலைவராகிய வானதூதர் அவரிடம் மீது இறங்கி குழியில் விழாமல் இவர்களை காப்பாற்றும், ஏனெனில் இவர்களுக்கு மீட்பு தொகை என்னிடம் உள்ளது என்று யோவான் சொல்லுவது போல யோபு 33:23-24 நமக்கு எடுத்துரைக்கிறது. எத்தனை முறைத்தான் நாம் பயன் தராது இருப்பினும் நம் இறப்பை மற்றவர்களுக்கு பாடமாக்குபவர். அந்த மரம் செழித்து பசுமையாய் இலைகளால் நிரம்பி காணப்பட்டது. ஆனால் பலன் இல்லையே, அதை வெட்டிவிடலாம் என்று சிந்தித்த பொழுது விரக்தியின் தலைவன், எதற்கு இந்த வீண் செழுமை, ஏன் இந்த வீண் விரயங்கள், இதை எடுத்துவிட்டு இந்த இடத்தில் வேறொன்றை வைக்கலாமே என கருதாது பணியாளர், ஐயா விடும், இதனை இன்னும் சிறிது காலம் விடும், இதை நல்ல ஒரு நான் உரமிட்டு உழைத்து இதனை பயனுள்ளதாய் மாற்றுகிறேன் என்கிறார். இந்த அத்தி மரத்திற்கு மட்டும் வழங்கப்படும் வாய்ப்பல்ல, அதே போல மற்ற மரங்களும் இருந்தால் என்ன ஆகும் என எடுத்துரைக்கும் ஒரு பாடமாகும். இங்கே பணியாளராய் நமக்கு பரிந்துரைப்பவரும் தலைவராய் நம்மை கண்டிப்பவரும் ஒரே இறைவன். ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம், நேரியவற்றை கோணலாக்கினோம், இருப்பினும் அதற்கு நாங்கள் தண்டிக்கப்படவில்லை. எங்கள் ஆன்மாவை குழியில் விழாது அவர் காத்தார். எங்கள் உயிர் ஒளியை காணும். இதோ இறைவன் இவற்றையெல்லாம் மனிதருக்கு மீண்டும் மீண்டும் செய்கிறார் என்று யோபு 33 தெளிவுபடுத்துவது போல, அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சிச்சு நீ நினைத்திருக்கிற வேளையில் புதிய வாழ்வை தருபவர் தான் நம் அருள்நாதர். நம் வாழ்வு எத்தனை தான் துயரம் நிறைந்திருந்தாலும், கண்ணீர் நமக்கு பானமாகினாலும், நம் கண்ணீரை காண்பவர் ஒருவர் இருக்கிறார், நம் துயரங்களை தாங்குபவர் ஒருவர் இருக்கிறார், நமக்காக பரிந்து பேசுபவர் ஒருவர் இருக்கிறார். இதை விட நமக்கு வேறென்ன ஆறுதல் செய்தி இருக்க முடியும்? ஆனால் நாம் இந்த ஆறுதலை ஏற்றுக்கொள்ளுகிறோமா? நமக்காக காத்திருக்கும் இயேசுவிடம் வருகிறோமா? இந்த கேள்விகளுக்கு தற்காலிகமான சில விடைகளை நாம் கொடுத்தாலும் நமக்காக பரிந்து பேசுபவர் பரிந்து பேசி காலம் தாழ்த்தாமல் நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். நாம் காலம் தாழ்த்தி மனமாறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு தாய் அனைத்து துன்பங்களை தன் மீது தாங்கிக் கொண்டு பிள்ளையை காப்பது எதற்காக? இவன் வளர்ந்து என்னை நசுக்க வேண்டும் என்பதற்காகவா? அல்லது தன் அன்பின் கரம் இவன் மேல் உள்ளது என்பதை உணர்த்துவதற்காகத்தானே? பால்குடி மகவை தாயை மறந்துடினும் நான் உன்னை மறப்பேனோ என்று நம்மை அன்பு செய்யும் இறைவனுக்கு நமது கைமாறு என்ன? பெரிதாக ஒன்றுமில்லை. அவர் நமக்காக தந்தையிடம் பரிந்து பேசி நமக்கு பெற்றுத்தரும் அருளை வீணாக்காது பயன்படுத்துவதுதான் ஆகும்.
அன்று அன்னை மரியாளின் பரிந்துரையால் கானாவூர் மணமகன் ஆசிரை பெற்றது போல நமக்காக கொடிய பார சிலுவை சுமந்து ஆறுதலையும் அன்பையும் தருகிற ஆண்டவரிடத்திலே நாம் இன்னும் ஆழமாக இணைந்திட வேண்டும், மனம் மாறிவிட வேண்டும். வாழ்வில்லை எனில் வீழ்ச்சி நிச்சயம். வீழவா பிறந்தோம், நாம் வாழ்வோம், வாழ்விப்போம் என்ற உணர்வை நமக்குள் கொண்டு வருவோம். அத்தி மரத்திலே நல்ல பலன்கள் இருக்கிறது. அதை வெட்டி வீழ்த்தாமல் அதற்கான வாய்ப்பை மீண்டும் மீண்டும் கடவுள் கொடுத்தது போல நம்மையும் அடியோடு வெட்ட அவர் விரும்புவதில்லை. மீண்டும் மீண்டும் ஒரு வாய்ப்பு. வீழ்ந்து கிடக்கிற நீ எழுந்து ஓடிவிடு, உன் வாழ்க்கையை சீர் அமைத்துக் கொள், உன் வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள் என்று ஆண்டவர் மீண்டும் ஒரு வாய்ப்பினை கொடுத்து கொண்டே இருக்கிறார். வாய்ப்புகள் வருகிற பொழுது நல்முறையில் பயன்படுத்துவோம், செழித்து வளருவோம், நற்பயன்களை கொடுப்போம், பிறரை வாழ்விப்போம், ஆசிரை பெறுவோம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, அத்திமரம் போல நல்ல பயன்களை கொடுக்கிற மனிதர்களாக நாங்கள் வாழவும், தீமை செயல்களை எங்கள் வாழ்விலிருந்து வெட்டி வீழ்த்தவும், நீர் கொடுத்திருக்கிற பண்புகளை பயன்படுத்தி வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.